அத்தை, இன்னைக்கு மார்னிங் என்ன அத்தை பிரேக்ஃபாஸ்ட்டு?
பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடிமா நம்ம வியூவர்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கலாம். அது என்னன்னா, அத்திப்பழத்தை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்கம்மா. ரொம்ப விட்டமின் எல்லாம் அதிகமாக இருக்குது அந்த அத்திப்பழத்தில். ஒரு 3 இல்லை 4 பழம் நைட்டில் எடுத்து நல்லா ஊற வச்சிருங்க. பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த அத்திப்பழத்தை 4 பழத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அதே அயன் சக்தி அதிகமாக இருக்குது, உங்களுக்கு பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும். அதே உங்களுக்கு தலை சுத்தல், வயிறு எரிச்சல், இப்படி எந்த ப்ராப்ளம் இருந்தால் கூட அது சரியாயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்க்கலாம். பாருங்க, இன்னைக்கு சூப்பரான நெய் பொங்கல் தான். நல்லா நெய் போட்டு மிளகு, சீரகம், இஞ்சி இதெல்லாம் போட்டு பெருங்காயம் மட்டும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். அது காம்பினேஷனாக நாங்கள் உளுந்து வடை தான் ரெடி பண்ணியிருக்கோம். பொங்கலுக்கு சூப்பரான ஒயிட் சட்னி தான். இந்த சட்னிக்கும் பொங்கல் மெதுவடை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த காம்பினேஷனில். பாருங்க, இன்னைக்கு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சுங்க. பொங்கல், மெதுவடை, ஒயிட் சட்னி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.